மூணாருக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் வருகை அதிகரித்துள்ள நிலையில் ஆனச்சால் டவுனில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது பார்க்கிங் இல்லாததும் போக்குவரத்தை சரிசெய்ய அதிகாரிகள் இல்லாததும் பிரச்சனைக்கு முக்கிய காரணம் மூணாரின் நுழைவு பகுதியான ஆனச்சால் டவுனில் தான் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது மாவட்டத்தில் விரைவாக வளர்ந்து வரும் பகுதிகளில் ஒன்றுதான் கூட்ட நெரிசல் அதிகமுள்ள நாட்களில் போக்குவரத்து நெரிசல் தான் ஆனச்சால் டவுனில் பெரும் சவாலாக மாறியுள்ளது சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவதோடு போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கிறது கால்நடை பயணிகளுக்கும் டவுனில் ஆட்டோ டாக்ஸி தொழிலாளிகளுக்கும் கூட்ட நெரிசல் உள்ள நாட்களில் பெரும் சிரமமும் ஏற்படுகிறது விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் அதிகமாக வருவதோடு ஆனச்சால் டவுன் ஆல்தரா இரண்டாம் போன்ற இடங்களில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது இந்த இடங்களில் காவலர்கள் கட்டுப்படுத்துவதற்கு இல்லாததும் നേരങ്ങളിൽ ശ്രമത്തെ ിൽമത്തിതാകും വെള്ളത്തോൽ പഞ്ചായത്ത് ഉറപ്പിനെ കെ ആർ ജയൻ മൂന്നാറിലേക്കുള്ള ടൂറിസ്റ്റ് പ്രവാഹം ആരംഭിച്ചിരിക്കുകയാണ് അതിൻ്റെതായ എല്ലാ പ്രശ്നങ്ങളും ആനച്ചാൽ മേഖലയിൽ നടന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ് ബന്ധപ്പെട്ട പോലീസ് അധികാരികൾ അതീവ കൂടി ഇത് ശ്രദ്ധിക്കണം എന്ന് അഭ്യർത്ഥിക്കുകയാണ് നിരന്തരം പ്രശ്നങ്ങളാണ് ഇവിടെ വീതിയുടെ പ്രശ്നമുണ്ടെത്തുക വഴിയുടെ വീതി കൂടുതൽ ആവശ്യമാണ് അതിൻ്റെ ക്രമീകരണങ്ങൾ പഞ്ചായത്തും ഇ ഡബ്ല്യു ഡിയും നടത്തിക്കൊണ്ടിരിക്കുകയാണ് വലിയ താമസിക്കാതെ തന്നെ അതിൻ്റെ എല്ലാം തീരുമാനവും പക്ഷേ അതുവരെ ഇപ്പോൾ മൂന്നാറിലേക്കുള്ള വലിയ ടൂറിസ്റ്റുകളുടെ ഒഴുക്ക് തുടർന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ് അതിൻ്റേതായ പ്രശ്നങ്ങൾ ഉണ്ടാകാതിരിക്കാൻ കൂടി ബന്ധപ്പെട്ട അധികാരികൾ കൃത്യമായ പ്രവർത്തനം നടത്തി ഈ ട്രാഫിക് ബ്ലോക്കിൽ നിന്ന് ജനങ്ങളെ മോചിപ്പിക്കണമെന്ന് അഭ്യർത്ഥിച്ചു ஆனச்சால் இரட்டுக்கானம் ஆனச்சால் இரண்டாம் மைல் ஆனச்சால் முதுவான்குடி சாலைகளில் இணையும் டவுனில்தான் வாகன ஓட்டுநர்களுக்கிடையே வாக்குவாதமும் ஏற்பட்டுள்ளது பார்க்கிங்கிற்கு தேவையான இடமில்லாதது டவுனில் முக்கிய பிரச்சனை டவுன் வழியாக கடந்து செல்லும் பேருந்துகள் ஆட்களை ஏற்றுவதும் இறக்குவதற்கும் சிரமப்பட்டு வருகின்றனர் இதனால் வியாபாரிகளுக்கும் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது டவுனோடு சேர்ந்துள்ள அல்தரா ஜங்ஷன் பகுதியிலும் கூட்ட நெரிசல் அதிகரித்ததோடு பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது இது குஞ்சித்தண்ணி பகுதியிலிருந்து ஆடிட் ஏற்றம் ஏறிவரும் வாகனங்களுக்கு ஏறி வர முடியாத நிலை ஏற்படுகிறது